2025ஆம் ஆண்டு உலகில் பல நிலையான சூழல் மாற்றங்களை எதிர்கொண்டு மரங்களின் பெருமைகள் அதிகம் பேசப்பட்டது. Black wattle மரம் அடுத்த ஆண்டுகளில் உலகின் மிகப்பெரிய சூழல் மாற்றங்களை சமாளிக்கும் மரமாக வர்த்தகத்தில் முக்கியமாக வந்தது. இந்தியாவின் பிசுமரம் மற்றும் சித்தர் மரங்கள் தொடர்ந்து இந்திய மக்களுக்கு மருந்து பொருட்கள் வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த மரங்கள் காற்றின் தூய்மையை பெரிதும் பாதிப்பதோடு பெரும்பாலும் நீர் மாசுபாட்டை குறைக்கும் செயல்பாடுகளுடன் உலகளவில் பரவி வருகின்றன. இந்தியாவின் தென் மாவட்டங்களில் உள்ள பொறாமை மரம் திடீரென பெரும் பயனுள்ள மரமாக வளர்ந்தது. இது பெரும்பாலும் நீண்ட நேரம் கைவிடாமல் உயிருடன் இருக்கும் தன்மையை கொண்டுள்ளது. அந்த வகையில் மரங்களின் பாதுகாப்பு மற்றும் மரங்களை மீட்டெடுப்பதற்கான இயக்கங்கள் உலகின் பல பகுதிகளிலும் ஆரம்பிக்கப்பட்டன. பொதுவாக பசுமை வேளாண்மை மற்றும் மூலிகை மரங்கள் ஆரோக்கிய சூழலை பராமரிப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றன. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள Arima Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.